தாவீது கோலியாத்தை ஜெயிச்சான். எப்படி ஜெயிச்சான் தெரியுமா? என் பின்னாடியே வாங்க, நான் உங்களுக்கு எப்படின்னு காட்டுறேன். முதல்ல கர்த்தரை முன்பாக்க வச்சான். ஒன்னு சாமுவேல் பதினேழாவது அதிகாரம் நாற்பத்தஞ்சாவது வசனத்தை பாத்தீங்கன்னா, நீ நீ வந்து கேடையத்தோடவா ஈட்டியோடவா எனக்கு கவலையே இல்லை, நான் வந்து எங்க இஸ்ரவேல் தேவனா என் கர்த்தர் இடத்துல வரேன்னு சொல்லி கர்த்தரை முன்னாடி வச்சான். அதனால அவன் வெற்றி பெற்றான். அடுத்தது என் பின்னாடியே வாங்க. ரெண்டாவது கர்த்தர் இடத்துல அவன் விசுவாசம் வச்சான். என்ன விசுவாசம் வச்சான்னா, அதே அதிகாரத்தினோட நாற்பத்தி ஆறாவது வசனத்தை பாத்தீங்கன்னா, இன்றைக்கு கர்த்தர் தலையை என் கைக்கு ஒப்பு கொடுப்பார் சொல்லி அவன் விசுவாசத்தோட இருந்தான். அதனால அந்த இடத்துல வச்சு அமைச்சான். மூணாவது மறுபடியும் வாங்க, கடைசியா விசுவாச அறிக்கை. அதுக்கு அடுத்த வசனத்தை பாத்தீங்கன்னா அதுல எழுதப்பட்டிருக்கு என்னன்னா, யுத்தம் கர்த்தருடைய எழுதப்பட்டிருக்குது. அவன் விசுவாச அறிக்கை பண்ணான், அதனால அவன் வெற்றி காணினான். முதலாவது அவனுக்கு விசுவாசம் இருந்தது, நம்ம வந்து அடிச்சிருவோம் அப்படிங்கிற ஒரு விசுவாசம் இருந்துச்சு. கர்த்தரை நம்பி இருந்தான். கடைசி அவன் விசுவாசம் அறிக்கை பண்ணான், அதனால அந்த இடத்துல அவன் வெற்றி காணப்பட்டான். நீங்க உங்க வாழ்க்கையில இப்படி இருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கும் வெற்றி ஆண்டு தர வல்லவராக இருக்கார். கர்த்தரை முன்னாடி வச்சு பாருங்க, உங்க வாழ்க்கை மாற ரொம்ப ஈஸியா இருக்கும். கர்த்தர் தாமே உங்களை ஒருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். பாய்.